பாளையங்கோட்டை யூனியன் துணைத் தலைவராக குமரேசன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். பாளை யூனியன் துணைத் தலைவராக இருந்த முரளிதரன் தனது பதவியை ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து துணைத் தலைவர் பதவிக்கு யூனியன் அலுவலகத்தில் தேர்தல் நடைபெற்றது. மதியம் இரண்டு மணியளவில் தேர்தல் அலுவலரான ஊராட்சிகளின் உதவி இயக்குனர் முகமது சஃபி மற்றும் பி டி ஓ நெல்லையப்பன் முன்னிலையில் தேர்தல் தொடங்கியது. இதற்காக மதியம் இரண்டு மணி வரை வேட்புமனு தாக்கல் செய்ய அவகாசம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாளையங்கோட்டை யூனியனில் உள்ள பதினாலு வார்டுகளில் கே எஸ் தங்கபாண்டியன் காலமான நிலையில் பதிமூணு கவுன்சிலர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் திமுக கவுன்சிலர்களான முரளிதரன், ராமலட்சுமி முருகன், ராஜாராம், சரஸ்வதி செல்வசங்கர், ராமகிருஷ்ணன், நம்பிராஜன், பூலம்மாள், சுடலைப்பாண்டி மற்றும் காங்கிரஸ் கவுன்சிலர் தெய்வானை கனகராஜ் ஆகிய ஒன்பது கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். இதனையடுத்து யூனியன் துணைத் தலைவராக பதவிக்கு போட்டியிடும் குமரேசன் மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்தார். அவருக்கு போட்டியாக வேறு யாரும் மனு தாக்கல் செய்யவில்லை. இதனால் குமரேசன் யூனியன் த துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக தேர்தல் அலுவலரால் அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட குமரேசன் நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் ஆவுடையப்பன், பாளை மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் போர்வெல் கணேசன், யூனியன் சேர்மன் முரளிதரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரபாகரன், பொதுக்குழு உறுப்பினர்கள் பரமசிவன் ஐயப்பன், கனகராஜ், தெற்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர் கே டி எஸ் சுபாஷ் சங் தங்கபாண்டியன் ஆகியோரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து தெற்கு ஒன்றிய அலுவலகத்தில் மறைந்த தங்கபாண்டியன் படத்துக்கு அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி தலைவர்கள் நொச்சிக்குளம் வேலம்மாள் ஸ்ரீனிவாசன், கான்சாபுரம் வேல்துரை, செங்குளம் பொருளாளர் செல்வசங்கர் சுடலைமுத்து, ஒன்றிய துணைத் தலைவர் பால் செல்லத்துரை மற்றும் மருதூர் முத்துக்குமார், ஒன்றிய துணைச் செயலாளர் தருவை கண்ணன், நொச்சிக்குளம் ஊராட்சி துணைத் தலைவர் அமராவதி கண்ணன், வழக்கறிஞர் கந்தசாமி, மின்சார தொழிற்சங்க நடராஜன், தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் அருணாச்சலம், தொண்டரணி துணை அமைப்பாளர் எசக்கி பாண்டியன், வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் ஜெயக்குமார், கிளை செயலாளர்கள் ரெட்டியார்பட்டி ரவிசங்கர், சிவந்திப்பட்டி சப்பானி பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.